Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். இது வந்து நம்ம ஊருக்கு போயிருந்தோம்ல, அங்கே தம்பி வீட்டிலேருந்து தம்பி ஒய்ஃப் வந்து எங்கள் பிள்ளைங்கள அங்கே திருவிழா ஒரு இடத்துல திருவிழா நடக்குதுன்ட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. செகண்ட் டே விலாக் தான் இது. ஸோ அந்த இடத்துல கூப்பிட்டு வந்த இடத்துல ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. இதான் என் தம்பி ஒய்ஃபு. ஃபேஸ் யாரும் காமிக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் அங்கே வந்து பிள்ளைங்க எல்லோரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஐஸ் சாப்பிட்ருக்காங்க. ஒரு சைடு எங்கள் பிள்ளைங்க இந்த சைடு வந்திருந்தாங்க. அவங்க குழந்தைங்கள பார்த்தோன்னா விளையாடுறதுக்கு, ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்கு. நாங்கள் மேரேஜாக போயிருந்தோம். அந்த மேரேஜ் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி, அவங்களுடைய ஹாப்பி தானே நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லிவிட்டு அந்த இடத்துலையே விட்டுட்டு வந்துட்டோம் பிள்ளைங்கள. ஸோ இதுதான் என் தம்பி குழந்த. அவன் பின்னாடி நிற்கிறான்ல, நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவன் தான் தம்பி பையன். ஸோ இந்த மாதிரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்க பிள்ளைங்கள எதுக்கு கம்பல் பண்ணி மேரேஜ்க்கு கூட்டிகிட்டு போகணுன்ட்டு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜம்பிங்கு, ராட்டினம் இந்த மாதிரிலாம் இருந்தனால அதிலலாம் செம்ம என்ஜாய் மூமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், அதோட வீடியோ கிளிப் தான் இது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு ஜம்பிங் அண்டு ராட்டினம் அப்படிலாம் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் வாங்க.
ஏய், பாத்து பாத்து. இப்போ ஜம்ப் பண்ணு. யாரு ஜம்ப் பண்ணுவா? ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஏய், இம்மோட்டா கல்யாணி. நகர் கீழே. ஏய், இங்க பாரு, இங்க பாரு. ஏய் ஏய்.
ஒரு சைடு பார்த்திங்கன்னா பாப்பா இவங்கெல்லாம் வந்து இந்த சைடு ராட்டினத்தில் சுற்றிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நானும் என் ஹஸ்பண்டும் இங்கே மேரேஜ்க்கு வந்திருக்கோம். மேரேஜ் ஃபங்க்ஷனும் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லோரும் கேட்டாங்க, பாப்பா எங்கே பாப்பா எங்கேன்னு. வெளியே விளையாடிட்டு இருக்காங்க இன்னும். ஏன்னா குழந்தைங்களோட குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறத நம்ம சொல்லும்போது அது ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லலை. ஸோ குழந்தைங்களும் ஜாலியாக விளையாடிட்டு அந்த சைடே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் மேரேஜை நானும் என் ஹஸ்பண்டும் எங்கள் சிஸ்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோடையும் செம்ம ஹாப்பியாக நாங்களும் மேரேஜ் ஃபங்க்ஷனை செம்மையாக அட்டன் பண்ணி என்ஜாய் பண்ணோம். முஸ்லீம் மேரேஜுன்றனால இப்படி தான் ஃபேஸ் தெரியாது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃபேஸ் தெரியாமல் ஃபுல்லாக பூவிலே மறைச்சி இந்த மாதிரி தான் மேரேஜு ஃபங்க்ஷன் நடக்கும். ஸோ மணமகள் தலை மேலே மணமகனுடைய கை வச்சு அவங்கள கண் கலங்காமல் பார்த்துப்போம் கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுப்பாங்க. ஆனால் யார் சொல்கிற வார்த்தையை உண்மையாக காப்பாற்றுறாங்க? யாருமே கிடையாது. 100ல் ஒரு 10% உண்மையாக இருந்தால் ஓகே. கல்யாணம் ஆகி ஒரு வாரம் தான், அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்களுடைய கேரக்டரு தெரிய வரும். ஸோ இவங்களாவது நல்லா ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு அங்கேருந்து மேரேஜ் ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஹாப்பியாக இருக்கணும் இந்த பிள்ளையும் அப்படின்னு மனசார நினச்சிட்டு அங்கேருந்து நானும் என் ஹஸ்பண்டும் கிளம்பிட்டோம். பாருங்கள் அந்த மேரேஜை நீங்களே.
இதுல என்ன பாட்டு வைக்க போறா? பாட்டு என்ன பாட்டு வைப்பாங்க நேரத்துல? பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த
ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் மேரேஜில் சாப்பிட்டுட்டு ப்ளஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். எங்கே இப்போ போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவோட தங்கச்சிக்கு காலில் அடிபட்டிருக்கு. ஸோ அவங்கள பார்த்துட்டு அப்படியே எங்களுடைய சிஸ்டர்ஸ் இன்னொரு சிஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களையும் பார்க்கறதுக்காக கிளம்பி வந்துட்டோம். இது எங்கள் சிஸ்டர் வீடு தான். அவங்க வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறாங்க. ஸோ அதோட லவ் பேர்ட்ஸ் பார்க்கும்போது அழகாக இருந்தது. ஸோ அதோட வீடியோ கிளிப் தான் இது. அப்புறம் என் அக்கான்னு சொன்னேன்ல, அவங்க இவங்க தான். இவங்களும் ஃபேஸ் காமிக்க மாட்டாங்க. அந்த அக்கா பையன் செம்மையாக காமெடி பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை மட்டும் யூடியூப்பில் வந்தாங்கன்னா வேறு லெவல். அவ்வளோ நம்ம என்ன யூடியூப்பில் காமெடி பார்த்துருப்போம், அதை விட சூப்பராக காமெடி பண்ணுவாங்க.
செம்மையாக பேசுவாங்க, ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ எடுத்தாருன்ட்டு கேமராவை பிடுங்குனாங்க. ஸோ நல்லா செம்ம ஜாலியாக இருக்கும். மேரேஜ்க்கு முன்னாடிலாம் இவங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஒன்றா அவ்வளோ ஜாலியாக அரட்டை அடித்த நாட்கள்லாம் மறக்க முடியலை. அதனால் வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு போகலான்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் இருந்தோங்க. உடனே கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் அம்மாவோட தங்கச்சி கூடலாம் பேசிவிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம். செம்ம ஹாப்பியாக இருந்தது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரே நாளில் எல்லாரையும் மீட் பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி என் வாழ்க்கை அப்பப்போ கிடைக்கிற சந்தோஷத்தை நான் அனுபவிச்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் காட் கொடுத்த கிஃப்ட்டு தான். அதாவது ரிலேஷன் பக்கத்து பக்கத்தில் இருந்தனா பாசம் இருக்காது யாருக்குமே. தூரம் தூரம் இருந்தால் தான் அது ஒரு தனி பாசம். ஸோ அது மாதிரி அவங்களும் தூரம் தூரம் இருக்கிறனால அடிக்கடிக்கு நாங்கள் எங்களுக்கு தோணும் போதெல்லாம் ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறோம். செம்ம ஹாப்பியாக இருக்குது. நாங்களும் அவங்கள எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ அவங்க பசங்களும் லீவில் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்களாம். வர முடியலை, கூட்டிகிட்டு வர முடியல அவங்களால சம் ப்ராப்ளம்ஸ்னால. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க ஒரு காமெடி பண்ணாங்களாம், நீலாம் ஒரு அம்மாவா என்னை கூட்டிகிட்டே போக மாட்டேங்கிற, ஸோ நீ வந்து என்னை கூட்டிகிட்டு வந்த இடத்துக்கே நான் போயிடுறேன், உன் வயிற்றை கட் பண்ணு, நான் உன் வயிற்றுக்குள்ளே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தான். ஸோ செம்மையாக இருக்குல்ல அந்த காமெடி. அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டு ஒரு டாட்டா பை பை சொல்லிவிட்டு நாங்கள் பைக்கில் வந்துகிட்டே இருந்தோம். வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் சாப்பிட்ட ஈச்சம்பழம் ஞாபகம் வந்துட்டு ஒரு மரத்தில் பார்த்தோன்னே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்டே சொன்னேன். ஸோ அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருந்தது. நான் போய் பறிச்சுட்டு வரேன்னாங்க. நான் தான் பயந்துட்டு பாம்பு கீம்பு இருக்குன்ட்டு வேண்டான்னு சொன்னேன். ஸோ அங்கேருந்தே ஜூம் பண்ணி எடுத்தோம். பறித்து சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, மரம் காட்டுக்குள்ளே இருந்தனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேர் இந்த ஈச்சம்பழம் தெரியும், சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.